வணக்கம். கருளியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் ஏற்பட்ட திடீர் மின் தடை, அனுர அரசை சாடும் சஜித். எரிவாயு விலை திருத்தம் தொடர்பில் வெளியான தகவல். யாழில் பத்து வயது சிறுமியை தவறான முறைக்கு உட்படுத்த முயன்ற சிறுவன் கைது. பனிக்கட்டியால் சூழ்ந்த நுவரேலியா. தமிழர் பகுதியில் சீனா வழங்கிய நிவாரணம். இலங்கையில் திருமணம் செய்யும் தம்பதிகளுக்கு அரசின் மகிழ்ச்சி செய்தி. யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரைக்கு எதிராக வெடிக்கவுள்ள போராட்டம். தமிழர் பகுதியில் சடலமாக மீட்கப்பட்ட குடும்பஸ்தர். இனி தொடர்வென விரிவான செய்திகள். நாட்டில் ஏற்பட்ட திடீர் மின்வெட்டுக்கு முதலில் ஒரு குரங்கு மீது பழி சுமத்திய அரசாங்கம் பின்னர் அதனை கடந்த அரசாங்கங்கள் மீது சுமத்தியதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட மின்வெட்டு குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது எக்ஸ் கணக்கில் பதிவொன்றை இட்டு இதனை குறிப்பிட்டுள்ளார். எனினும் தற்போதைய அரசாங்கம் உண்மையான பிரச்சினை என்ன என்பதை அடையாளம் காண நடவடிக்கை எடுக்கவில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் அந்த பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் சூரிய மின் உற்பத்தியை அதிகரிக்க தவறியதும் குறைந்த தேவை காலங்களை நிர்வகிக்காத பலவீனமான நிர்வாகமும் மின் தடைக்கு முக்கிய காரணம் என்று சஜித் பிரேமதாச மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை இன்றும் நாடு முழுவதும் தொன்னூறு நிமிட மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. லிட்ரோ நிறுவனம் முன்வைத்த எரிவாயு விலை திருத்தம் தொடர்பிலான கோரிக்கை தொடர்பில் அரசாங்கம் தமது நிலைப்பாட்டினை அறிவிக்கும் என நிதியமைச்சின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். உலக சந்தையின் விலைகளுக்கு ஏற்ப நாட்டின் எரிவாயு விலையினை திருத்துவதற்கான கோரிக்கையை லிட்ரோ நிறுவனம் முன்வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியிருந்தது. யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட உரும்பிராய் பகுதியில் பத்து வயது சிறுமியை தவறான முறைக்கு உட்படுத்த முயன்ற சிறுவனை கோப்பாய் போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் பதினைந்து வயது மதிக்கத்தக்க சிறுவன் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் பாதிக்கப்பட்ட சிறுமி வைத்திய பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களுக்கு இடையில் காலநிலை மாற்றத்துடன் நுவரேலியாவில் உறைபனி விழுகிறது. ஆனால் இம்முறை நுவரேலியாவில் காலை வேளையில் அதிக பனிப்பொழிவு காணப்பட்டது. இந்த நிலையில் நுவரேலியா நகர எல்லையில் சில இடங்களிலும் கந்தபுல பிரதேசத்திலும் அதிக பனிப்பொழிவு காணப்படுகிறது. மேலும் நுவரேலியா பிரதேசத்தில் வெப்பநிலை நான்கு தொடக்கம் ஏழு செல்சியஸ் பாகையாக காணப்படுகிறது. காலை எட்டு முப்பது மணிக்கு மேல் கடும் குளிராக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
மன்னார் மாவட்டத்தில் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு சீனாவின் சகோதர பாசம் நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் நிவாரணப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டன. இந்த நிகழ்வானது மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள துள்ளு குடியிருப்பு ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலையில் இடம்பெற்றது. கட்டுக்காரன் குடியிருப்பு மற்றும் துள்ளு குடியிருப்பு பகுதிகளில் வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட பின்தங்கிய குடும்பங்களுக்கு குறித்த உலர் உணவு பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டன. இதன்போது இலங்கைக்கான சீன தூதரகத்தின் பிரதி பிரதானி சுயன் வெய் பொதுமக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கி வைத்தார். இதன்போது முன்னூற்று ஐம்பது குடும்பங்களுக்கு தலா ஆறாயிரத்து நானூற்று தொன்னூறு ரூபாய் பெறுமதியான பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டன. மேலும் நிகழ்வில் மன்னார் மாவட்ட செயலாளர் கானா கனகேஸ்வரன், மன்னார் பிரதேச செயலாளர் எம் பிரதீப் மற்றும் சீன தூதரகத்தின் உயர் அதிகாரிகள், துறைசார் அதிகாரிகள் என கலந்து கொண்டிருந்தனர். அதேவேளை நேற்றைய தினம் முல்லைத்தீவில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு சீனா உலருணவு பொதிகள் வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் புதிதாக திருமணமான தம்பதிகளுக்கு வீடு கட்ட கடன் வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்த உள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்த வீட்டு திட்டம் ஒரு முன்னோடி திட்டமாக ஆரம்பிக்கப்படும் என்று நகர்ப்புற மேம்பாட்டு கட்டுமானம் மற்றும் வீட்டு வசதி மேம்பாட்டு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. குறித்த விடயத்தினை நகர்ப்புற மேம்பாட்டு கட்டுமானம் மற்றும் வீட்டு வசதி மேம்பாட்டு அமைச்சின் செயலாளர் ரஞ்சித் ஆரியரத்ன தெரிவித்துள்ளார். எனினும் வீடு கட்டுவதற்கு எவ்வளவு தொகை வழங்க வேண்டும் என்பது குறித்து இன்னமும் முடிவு எடுக்கப்படவில்லை என்றும் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அந்த வீட்டுக் கடன்கள் வேலையில்லாதவர்களுக்கு வழங்கப்பட உள்ளதாகவும் ரஞ்சித் ஆரியரத்ன சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அதற்கான கடன் தொகை அரசு வங்கிகளால் வழங்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்களுடைய காணிகளை அபகரித்து கட்டப்பட்டுள்ள திசை விகாரையை அகற்றுமாறு கோரி இன்று பிற்பகல் நான்கு மணிக்கு பாரிய எதிர்ப்பு போராட்டம் ஒன்று இடம்பெறவுள்ள நிலையில் இந்த போராட்டத்தில் தமிழ் தாய்மார்களையும் கலந்து கொள்ளுமாறு சட்டத்தரணி சுகாஸ் கனகரத்னத்தினால் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பூர்வீக நிலத்தின் உரிமையாளர்களாகிய நாம் உரிமங்களுடன் இருக்க விகாரை நிர்மாணிக்கப்பட்ட நிலப்பரப்பும் அதனை அண்டிய மக்களின் காணி நிலங்களும் விகாரைக்குரியதென்று கூறுவதை ஏற்க முடியாது என தையிட்டி காணி உரிமையாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். யாழ்ப்பாணம் தையிட்டி சட்டவிரோத விகாரை அமைந்துள்ள மற்றும் அதனை சூழவுள்ள காணி உரிமையாளர்கள் இன்று மற்றும் நாளை தொடர் போராட்டத்தில் ஈடுபடவுள்ளனர். அவர்களுக்கு ஆதரவாக அரசியல் கட்சிகளின் ஆதரவாளர்களும் போராட்டத்தில் கலந்து கொள்ள உள்ளனர். தையிட்டி பகுதியில் உள்ள சுமார் ஏழு ஏக்கர் காணியை அடாத்தாக கையகப்படுத்தி எவ்வித அனுமதிகளுமின்றி சட்டவிரோதமாக திச விகாரை எனும் விகாரை கட்டப்பட்டுள்ளது. மக்கள் இந்த பகுதியில் இருந்து போர் காரணமாக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு வெளியேறியிருந்தனர். பின்னர் அப்பகுதியை உயர் பாதுகாப்பு வலயமாக இராணுவத்தினர் ஆக்கிரமித்து வைத்திருந்தனர். போர் நிறைவடைந்த நிலையில் மக்கள் மீள்குடியேற இராணுவத்தினர் கட்டம் கட்டமாக அனுமதித்தனர். அவ்வேளை தற்போது விகாரை அமைந்துள்ள மற்றும் அதனை சூழவுள்ள சுமார் பதினேழு ஏக்கர் காணியில் மக்கள் மீள்குடியேற இதுவரை அனுமதிக்கப்படவில்லை.
இப்பகுதியில் எவ்வித அனுமதிகளுமின்றி யாழ் மாவட்டம் மற்றும் தெல்லிப்பளை பிரதேச ஒழுங்கிணைப்பு குழுக்கள் கூட்டங்களில் விகாரையின் கட்டுமான பணிகளை நிறுத்தி அப்பகுதிகளை மக்களிடம் மீள ஒப்படைக்குமாறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. காணிகள் மீள கையளிக்கப்படாது இராணுவத்தினரின் உதவியுடன் விகாரை கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று மற்றும் நாளை ஆகிய இரு நாட்களும் தொடர் போராட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாகவும் அதற்கு அனைத்து தரப்பினரும் ஆதரவு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட வேண்டும் என காணி உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வவுனியா நகர் பகுதியில் அமைந்துள்ள கடை தொகுதியில் இருந்து குடும்பஸ்தர் ஒருவரின் சடலம் இன்று காலை மீட்கப்பட்டுள்ளது. பசார் வீதியில் அமைந்துள்ள நகைப்பட்டறை ஒன்றில் தொழில் புரிந்து வரும் குடும்பஸ்தர் நேற்றைய தினமிரவு வீட்டிலிருந்து தொழில் நிமித்தம் கடைக்கு சென்றுள்ளார். அவரது சடலம் பட்டறை அமைந்துள்ள மாடி கட்டடத்தின் கீழ்த்தளத்தில் இருந்து இன்று காலை மீட்கப்பட்டது. சம்பவத்தில் சாந்தசோலை பகுதியைச் சேர்ந்த சுப்பையா ஆனந்தன் என்ற நாற்பது வயது குடும்பஸ்தரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உயிரிழந்தவர் மாடி கட்டிடத்தில் இருந்து தவறி வீழ்ந்ததால் மரணமடைந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. மேலும் சம்பவம் தொடர்பாக தடயவியல் போலீசாரின் உதவியுடன் வவுனியா குற்றத்தடுப்பு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
ஐம்பது லட்சத்திற்கும் அதிகமான பெறுமதியுடைய கேரள கஞ்சாவினை சூட்சுமமாக கட்டிலின் கீழ் பதுக்கி வைத்திருந்த சந்தேக நபர் கல்முனை விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருது போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பிரபல பாடசாலைக்கு அருகில் உள்ள வீடொன்றில் கல்முனை விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது இரு சந்தேக நபர்கள் பெருந்தொகையான கேரளா கஞ்சா மற்றும் ஒரு தொகை பணத்துடன் கல்முனை விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். ஐந்து நாட்களாக தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட மேற்படி இரு சந்தேக நபர்களிடம் விசேட அதிரடிப்படையினரின் புலனாய்வு பிரிவினர் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளின் பிரகாரம் இத்தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இத்தேடுதலில் முப்பத்து மூன்று வயது மதிக்கத்தக்க ஒராபி பாசா வீதியைச் சேர்ந்த சந்தேக நபரான வீட்டு உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் பதினெட்டு கிலோ நூற்று அறுபத்தி ஒன்பது கிராம் கேரள கஞ்சாவும் வீட்டில் உள்ள கட்டிலின் கீழ் பகுதியில் மறைத்து வைக்கப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டதாக விசேட அதிரடிப்படையினர் தெரிவித்தனர். மேலும் கைதான சந்தேக நபர் உட்பட ஐம்பது லட்சத்திற்கும் பெறுமதியான கேரள கஞ்சா மற்றும் சான்று பொருட்கள் யாவும் சட்ட நடவடிக்கைக்காக சாய்ந்தமருது போலீஸ் நிலையத்தில் பாரப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.